Your dream vacation to Dubai starts from rupees 29,999 only with GT Holidays.
கல்யாணம் ஆயிட்டா விட்டுருவேனா? தோழியை நச்சரித்த ஓனர். வீடியோவை வைத்து காரியம் சாதித்த பின்னணி. ஒரே நேரத்தில் சிக்கிய இரண்டு பெண்கள். விருதுநகரைச் சேர்ந்த இளம் பெண்களான சுபாவும் மாலினியும் நம்மை சந்தித்தனர். இருவரது பெயர்களும் மாற்றப்பட்டுள்ளன. நாங்க ரெண்டு பேரும் விருதுநகர் அல்லம்பட்டியில இருக்கிற ஜெராக்ஸ் கடையில ஒன்னா வேலை பார்த்தோம். ஓனர் கணேஷ் எங்களை ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாம ஒருத்தரை கெடுத்து ஏமாத்திட்டான். மாலினி ஆன்லைன் புகார் கொடுத்துட்டா. விருதுநகர் அனைத்து மகளிர் காவல் நிலைய விசாரணை, அப்புறம் விருதுநகர் கிழக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல விசாரணைன்னு நடந்துச்சு. ரெண்டு தரப்புலையும் விசாரிச்சு முடிச்சிட்டோம், மேல் நடவடிக்கை தேவை இல்லைன்னு கேஸை முடிச்சிட்டாங்க. நம்ப வச்சு ஏமாத்தி மாலினி கிட்ட வாங்கின 4 பவுன் தங்கச்சங்கிலிய ஒரு வருஷ காலத்துக்குள்ள வங்கியிலிருந்து மீட்டு கொடுத்துருவேன்னு மாலினி மூலமா கலாங்கிறவங்க கிட்ட வாங்கின ரூபாய் 1,20,000 6 மாசத்துக்குள்ள திருப்பி தந்துருவேன்னு சம்மதம் பத்திரத்துல கணேஷ் கையெழுத்து போட்டு கொடுத்திருக்கான். செயின் விவகாரம், பண விவகாரம் மட்டும் இல்ல, அதுக்கு மேல நிறைய கொடுமைய அவனால பட்டுட்டோம், அதுக்கெல்லாம் எங்களுக்கு நியாயம் கிடைக்கல என்று குமுறி தீர்த்தனர். கணேஷும் சுபாவும் கல்லூரியில் ஒன்றாக படித்தவர்கள். அந்த நட்பின் அடிப்படையில் கணேஷ் நடத்திய ஜெராக்ஸ் கடையில் 7 வருடங்களாக வேலை பார்த்திருக்கிறார் சுபா. கல்லூரி மாணவர்கள் பலரும் ஜெராக்ஸ் எடுப்பதற்கு வரும் பிஸியான அந்த ஜெராக்ஸ் கடையில் மாலினியும் கடந்த 6 வருடங்களாக பணிபுரிந்திருக்கிறார். அப்போது சுபா ஒருவரை காதலித்திருக்கிறார். இதை அறிந்த கணேஷ் அவர்களது காதலுக்கு முட்டுக்கட்டை போட்டிருக்கிறான். ஒரு கட்டத்தில், நீ காதலித்தவனையே திருமணம் செய்து கொள்ள வேண்டுமென்றால் என் இஷ்டப்படி நடந்து கொள்ள வேண்டும், இல்லையென்றால் உன் காதலை ஒன்றுமில்லாமல் பண்ணிவிடுவேன் என்று மிரட்டி இருக்கிறான். வேறு வழியின்றி சுபாவும் உடன்பட்டிருக்கிறார். அந்த நெருக்கமான நேரத்தில் சுபா நிர்வாணமாக இருந்தபோது வீடியோ எடுத்திருக்கிறார். அப்போது சுபா என்ன பண்ற என்று கேட்பதும், ஒன்னும் பண்ணல பதறாத என்று கணேஷ் கூறுவதும் அந்த வீடியோவில் பதிவாகி இருக்கிறதா. இந்த நிலையில் ஒரு வழியாக கணேஷிடமிருந்து தப்பித்து வீட்டில் பார்த்த மாப்பிள்ளையை திருமணம் செய்து கொண்டார் சுபா. வேலையிலிருந்து சுபா வெளியேறிவிட்ட நிலையில் தன்னை அண்ணா என்று அழைக்கும் மாலினி பக்கம் கணேஷின் பார்வை திரும்பியது. தான் சுபாவிடம் பழகிய போது எடுத்த 25 செகண்ட் வீடியோவை ஓடவிட்டு, உன் ஃப்ரெண்டு என்கிட்ட எப்படி இருக்கா பாரு, இது சும்மா ட்ரெய்லர் தான், மெயின் பிக்சர்ல நிறைய இருக்கு என்று அதிர வைத்ததோடு, உன் ஃப்ரெண்டு லைஃப் இப்ப உன் கையில இருக்கு, நீயும் இந்த மாதிரி நடந்துக்கணும், இல்லைனா சோஷியல் மீடியாவில் எல்லா வீடியோவையும் ரிலீஸ் பண்ணிடுவேன், அப்புறம் சுபாவுக்கு வாழ்க்கைங்கிறதே இல்லாம போயிடும் என்று மிரட்டி இருக்கிறார். தன் தோழியின் வாழ்க்கைக்காக தன் உடலை பணயம் வைத்திருக்கிறார் மாலினி.
அவரிடம் கணேஷ், என் மனைவி உடல்நலம் சரியில்லாதவள், அதற்கு சரிப்பட மாட்டாள், உன்னை ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிக்கிறேன் என்று உறுதி அளித்திருக்கிறான். அந்த நம்பிக்கையில் கணேஷ் கேட்டபோது தன் நகையை கொடுத்திருக்கிறார் மாலினி. லட்சக்கணக்கில் பணத்துக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார். ஆனாலும் வாட்ஸ்அப் சாட்டில் மாலினியிடம் தொடர்ந்து முரண்பட்டு வந்திருக்கிறான் கணேஷ். சுபாவிடம் நடந்து கொண்டது போலவே மாலினியையும் மூர்க்கத்தனமாக தாக்கியிருக்கிறார். பிறகுதான் கணேஷின் கேரக்டர் பெண்களை நம்ப வைத்து ஏமாற்றுவதுதான் என்பதை தெரிந்து கொண்டார் மாலினி. கணேஷ் முந்திக்கொண்டு தன்னிடம் பணம் கேட்டு மாலினியும் அவளுடைய குடும்பத்தினரும் மிரட்டுகிறார்கள் என்று விருதுநகர் கிழக்கு காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அங்கு நடந்த விசாரணையில் அது பொய் புகார் என்பதும், மாலினியிடம் நகையை வாங்கி வங்கியில் அடகு வைத்ததும், ஏலச்சீட்டு நடத்தும் கலா என்பவரிடம் மாலினி மூலம் ரூபாய் 1,20,000 பெற்றுக்கொண்டதும் தெரிய வந்துள்ளது. வழக்கறிஞரை வைத்து சம்மத பத்திரம் எழுதி கொடுத்த கணேஷ் தனது புகாரை வாபஸ் வாங்கி கொண்டார். மாலினி சரியில்லாதவர் என்று தனது ஜெராக்ஸ் கடைக்கு வரும் வாடிக்கையாளரிடம் தொடர்ந்து கணேஷ் அவதூறு பரப்பி வந்த நிலையில் வாட்ஸ்அப் சாட் ஆதாரங்களுடன் ஆன்லைனில் புகார் அளித்தார் மாலினி. அந்த புகாரை விருதுநகர் அனைத்து மகளிர் காவல் நிலையம் விசாரித்த போது சுபாவை அந்த நிலையில் எடுத்த வீடியோவை காட்டியிருக்கிறார் மாலினி. இன்னும் எத்தனை பொம்பளைங்க வாழ்க்கையை நாசமாக்குவ என்று கணேஷுக்கு அந்த காவல் நிலையத்தில் அடி விழுந்திருக்கிறது. ஆனால் FIR போடவில்லை. இது குறித்து மாலினி கேட்டபோது, கேஸ் போட்டால் உனக்கு தான் அசிங்கம், கணேஷின் மனைவி தனது புருஷன்கிட்ட மாலினி தப்பான உறவு வச்சிருந்தான்னு உன் மீது கம்ப்ளைண்ட் பண்ணுனா உன்னைய தூக்கி உள்ள வச்சிருவோம் என்று மாலினியை மிரட்டிவிட்டு கணேஷையும் விட்டு விட்டது அந்த காவல் நிலையம். விருதுநகர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தை தொடர்பு கொண்டோம். அப்படியா விட்டுட்டாங்க, இப்ப இருக்கிறவங்க எல்லாம் புதுசா வந்திருக்கவங்க. எஸ்ஐ மேடத்துக்கு இன்னைக்கு கோர்ட் டியூட்டி, அப்ப இருந்தது ரேவதி மேடமான்னு தெரியல. நீங்க சொன்ன விவரத்தை மேடம் வந்ததும் சொல்றேன், ஃபைலை எடுத்து பார்த்துட்டு உங்ககிட்ட பேச சொல்றேன், நிச்சயமா நடவடிக்கை எடுப்பாங்க என்று பொறுப்பாக பேசினார் தலைமை காவலர் அம்பிகா ராணி. பெண்கள் இருவரால் குற்றச்சாட்டுக்கு ஆளாகி இருக்கும் கணேஷை தொடர்பு கொண்டோம். தொடர்ந்து அவர் நம்மை தவிர்த்து வந்த நிலையில் குறுந்தகவல் அனுப்பினோம். நமது லைனுக்கு வந்த அவர், விருதுநகர் கிழக்கு காவல் நிலையத்தில் அப்பவே கேஸ் முடிஞ்சிருச்சு என்று கூற, சுபாவையும் மாலினியையும் தாக்கியது, தவறான உறவுக்கு கட்டாயப்படுத்தியது, ஆபாச வீடியோ எடுத்தது குறித்தெல்லாம் நாம் கேட்க, வங்கியில இருக்கிற பிறகு பேசுகிறேன் என்று லைனை துண்டித்தார். மறுபடியும் நாம் தொடர்பு கொள்ள முயற்சித்த போது, நான் ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட்ல இருக்கேன் என்று நமக்கு குறுந்தகவல் அனுப்பினார். பின்னர் செய்தி வெளியாகும் வரை பேசவே இல்லை. அவர் எப்போது விளக்கம் அளித்தாலும் பிரசுரிக்க தயாராய் இருக்கிறோம்.
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார். ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை டிரெக்டர் ரைட்டர் VC Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.